அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த பல இடத்துல நான் ஞாபகப்படுத்தியிருக்கிறேன். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஒருவர் சொல், அவர் ஒரு அடிக்கடி விவாகரத்து செய்யற வழக்கு வருது. அவர்கிட்ட கேட்கிறாங்க. அவர்கிட்ட உமர் அவங்க கேட்ட டைம்ல அவர் சொல்றாரு, எனது மனைவி என்னை விரும்புவதில்லை, மனைவிமார்கள் நான் முடிக்கிற மனைவிமார்கள் என்னை விரும்புறதில்லை, அதனால நான் விவாகரத்து பண்ணிடுறேன் அப்படின்றாங்க. அதனால நான் விவாகரத்து பண்ணிடுறேன். அப்புறம் உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து ஒரு அவர் சாட்சி சொல்றார். வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க வச்சு மனைவிட்ட கேட்கிறாங்க, நீ என்ன விரும்புறியான்னு கேட்கிறாங்க. நீ என்ன விரும்புறீங்களான்னு கேட்கிறாங்க. மனைவி சொல்ற, இந்த கேள்வி விட்டுட்டு வேற ஏதாவது கேட்கலாமே அப்படின்றான். இதை விட்டுட்டு வேற ஏதாவது கேட்கலாம். இல்ல இல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்றார். நீங்க அப்படி கேட்டுத்தான் ஆகணும்னு சொல்றீங்கன்னா நான் உங்களை விரும்பலன்ட்டு அவர் நேர்மையா சொல்றதா இது என்ன, எனக்கு உங்கள விருப்பம் இல்லை அப்படின்ட்டான். இதுதான் நான் விவாகரத்து பண்றதுக்கான காரணம். கணவன் சொல்றாரு என்ன, என்னையே விரும்புறாங்களா, அதனால நான் என்ன செய்யறேன், விவாகரத்து பண்றேன். என்ன அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லைசத் குல்லுல் புயூத்தி துப்னா அலல் மஹப்பா, எல்லா வீடுகளும் மஹப்பத்தில் கட்டப்பட்டவைகள் அல்ல. எல்லா வீடுகளும் அவங்க இவங்களை நேசிச்சு இவங்க அவங்கள நேசிச்சு கட்டப்பட்ட வீடுகள் அல்ல. மஸ்ஊலியா, பொறுப்பு, கணவன் மனைவிக்கான பொறுப்பு, மனைவி கணவனுக்கான பொறுப்பு, இவங்க அவங்களுக்கு செய்யற கடமை, அவங்க இவங்களுக்கு செய்யற கடமை. இப்ப அடுத்த தலைப்புல கடமைகளும் உரிமைகளும் இருக்கு. இந்த ரெண்டையும் கணவனும் மனைவியும் சரியா செஞ்சு சரியா கொடுத்துட்டாங்கன்னா, உரிமை கொடுப்பது விளங்கிட்டா, கடமை கொடுப்பது, உரிமை எடுப்பது, இந்த ரெண்டையும் கணவன் மனைவி சரியா செஞ்சுட்டு மஹப்பத்து கிடைச்சா மிகச்சிறப்பு.